கோவை புதூர் ஆஸ்ரம் பள்ளியில் நடைபெற்ற காமராஜர் பிறந்த நாள் விழா. காமராஜரின் வேடமணிந்த நூற்றி இருபத்தி இரண்டு சிறுவர் சிறுமிகள் மைதானத்தில் காமராஜரின் உருவமாக தத்ரூப அணிவகுப்பு நடத்தினர். காமராஜரின் பிறந்த தினத்தை கல்வியின் பெருமை மற்றும் அவசியம் குறித்து மாணவ மாணவிகள் தெரிந்து கொள்ளும் விதமாக கல்வி வளர்ச்சி நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டம் கோவைப்புதூர் பகுதியில் உள்ள ஆஸ்ரம் மெட்ரிக் பள்ளியில் கர்ம வீரர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் நூற்றி இருபத்தி இரண்டு சிறுவர் சிறுமிகள் கல்வி கண் திறந்த காமராஜரை நினைவு கூறும் விதமாக அவரை போல வேடமிட்டு இருந்தனர்.
வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம ஆசிரம் பள்ளியில ஆஹ் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களுடைய நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா ஆஹ் சி- கல்வி வளர்ச்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆஹ் கடந்த பத்தாண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கல்வித்துறையால் வந்து ஆஹ் இந்த நாளை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாட சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து ஒரு ஒரு வருஷமும் நம்ம ஆசிரம் பள்ளியில ஆஹ் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு ஆஹ் குழந்தைகளுக்கு வந்து கர்ம வீரர் பற்றின ஆஹ் நி- விஷயங்களை ஞாபகப்படுத்துற விதமாக நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல இந்த வருஷம் நம்ம ஆசிரம் பள்ளியில பார்த்தீங்கன்னா எல்கேஜில இருந்து.